வணக்கம் நண்பர்களே, இந்த காணொளியில் புத்திசாலி குரங்கும் புத்தி கெட்ட முதலையும் பற்றி பார்க்கப் போகிறோம். கதைக்களத்தை சுவைப்போம். கிருஷ்ணா நகரத்தில் சாரா என்ற நதி அழகாகவும் அமைதியாகவும் ஓடிக்கொண்டிருந்தது. அதன் இருபுறமும் பச்சை பசேலென பசுமையான புல்வெளிகள், காய்கறிகள், சுவை மிகுந்த பல மரங்கள், மொத்தத்தில் விலங்குகள் அனைத்தும் வசிப்பதற்கு வசதியாக அமைந்திருந்தது. சாரா நதியின் ஒரு கரை ஓரத்தில் சங்கன், சங்கி என்ற இரண்டு குரங்குகள் நண்பர்களாக சுற்றித் திரிந்து ஒரு பெரும் நாவல் பழ மரத்தில் வசித்து வந்தன. தினமும் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். இவர்கள் வாழ்க்கை இனிதே நடைபெறும் வேளையில் ஒரு நாள் நதியின் பகுதியிலிருந்து ஒரு முதலை கரையோரம் சோர்ந்து படுத்திருந்தது. அதைக் கண்ட சங்கன் குரங்கு, ஏய் சங்கி, அத பாருடா, சோர்வாக படுத்து கிடக்கிறது ஒரு முதலை. இதுதானே நம்ம அப்பா அம்மா எல்லாம் பயங்கரமான மிருகம் என்று நம்மிடம் சொன்னார்கள். ஆனா அத பார்த்தா அப்படி தெரியலையே, சோர்வால கிடக்கு என்று பேசிக்கொண்டு மரத்திலிருந்த பழத்தை பறித்து அந்த முதலையின் மீது வீசியது. பழம் மேலே பட்டதுடன் முதலை கண் விழித்து பார்க்க பழத்தை எடுத்து மென்று தின்றது. அந்த பழத்தின் சுவை அதை மிகவும் அடிமைப்படுத்திவிட்டது. மேலும் உண்ண வேண்டும் என்ற ஆவல். உடனே சங்கன் சங்கியை பார்த்து, எனக்கு மிகவும் பசிக்கிறது, உணவு கிடைக்காமல் சோர்ந்து கிடந்தேன். நீ போட்ட பழம் எனக்கு மிகவும் தெம்பு கொடுக்கிறது. இன்னும் கொஞ்சம் பழத்தை தான் போடேன் என்று கெஞ்சியது. அப்பொழுது சங்கை குரங்கு, இது மிகவும் ஆபத்தான மிருகம்டா, இதுக்கு உதவுவது நமக்கு அவ்வளவு நல்லதில்லை, பார்த்து நடந்துக்கணும் என்று சொல்ல, சங்கம் குரங்கோ, அடப்போடா, பசி என்று ஒருத்தவங்க வந்து கேட்டா கொடுத்து உதவுவதுதாண்டா நல்லது, பசிக்கிறதுக்கு எப்படிடா சும்மா இருக்க முடியும் என்று கூறி மரத்திலிருந்த பழங்களை ஒன்றொன்றாக பறித்து போட்டது. முதலை அடை தின்று பசியாறியது. மிகவும் நன்றி, நான் சென்று வருகிறேன். நான் இந்த நதியின் அக்கறையில்தான் வசித்து வருகிறேன் என்று கூறி திரும்பிச் சென்றது. திரும்பும் பொழுது அது ஒரு சமயம் யோசித்து, இன்னும் கொஞ்சம் பழத்தை தான் போடுங்களேன், எனது மனைவிக்கு இதை கொண்டு சென்று உண்ணத் தருகிறேன், அவள் சந்தோஷப்படுவாள் என்று கூறவே சங்கன் குரங்கு மேலும் பல பழங்களை பறித்து போட்டது. பழத்தை எடுத்துக்கொண்ட முதலை நன்றி கூறிவிட்டு ஆற்றில் இறங்கி அக்கறைக்குச் சென்றது. மறுகரையிலிருந்த முதலையின் மனைவி, வாங்க வாங்க, என்ன ஏதோ புதுசா எடுத்து வரீங்க, வித்தியாசமா இருக்கே, இதுக்கு முன்னாடி நான் இதை பார்த்ததே இல்லையே, குடுங்க குடுங்க என்று ஆவலாய் அந்த பழத்தை வாங்கி தின்றது. அதன் ருசி அதையும் மிகவும் கவர்ந்துவிட்டது. என்ன விவரம், எங்க போயிட்டு வந்தீங்க, பழம் ரொம்ப நல்லா இருக்கே, ம், இவ்வளவு ருசியான பழத்தை சாப்பிட்டால் நல்ல ஆரோக்கியமா இருக்கலாம், நம்ம பக்கம்தான் இந்த பழமெல்லாம் இல்லை என்று கூறவே கணவன் முதலை, அதுக்கென்ன, உனக்கு தினமும் இந்த பழத்தை நான் கொண்டு வந்து தரேன் என்று கூறியது.
மறுநாள் பொழுது விடிந்தது. பறவைகள் சத்தம், பூச்சிகளின் ரீங்காரம், கதிரவனின் கதிரொளி பூமியில் பரவி அனைத்து உயிரினங்களையும் தங்கள் வேலையைத் தொடங்கின. இக்கரையிலிருந்த சங்கி குரங்கு சங்கனிடம், டேய் டேய், பொழுதனிக்கும் உன் கூடவே நின்னுட்டு இருக்க முடியாது. முந்தா நாள் ஒரு பொண்ண பார்த்தேன், அருமையா இருந்தா. என்ன பார்த்து அவ சிரிச்சா, அவள பார்த்து நான் சிரிச்சேன். இன்னைக்கு அவள போய் அங்க திரும்பி பார்க்க போறேன். அதனால நான் சாயங்காலம்தான் வருவேன். பார்த்து பத்திரமா இருந்துக்கோ, இல்ல நீயும் வரியா என்று சங்கனை பார்த்து கேட்டது. சங்கனுக்கு ஒரே அலுப்பு. அட போடா, இதெல்லாம் வேலை இல்லாதவன் செய்கிற வேலை. எங்கேயோ இருக்கிறவள தேடிக்கிட்டு கிளம்புறானா? ஏதோ தின்னோமா படுத்தோமா தூங்கனோமா அப்படின்னு வாழ்க்கைய ஓட்டாமல் கடந்த அலையிற. போ, நான் வரல என்று சங்கன் குரங்கு அலுப்பா சொல்லிட்டு மரத்துக்கிளையிலே படுத்துக்கொண்டது. சங்கி குரங்கோ, பத்திரமா இரு, உனக்கு நல்லதும் தெரியாது கெட்டதும் தெரியாது, யார் எது சொன்னாலும் அப்படியே நம்புவ, பத்திரமா இரு என்று நண்பனுக்கே உரிய அக்கறையுடன் கூறிவிட்டுச் சென்றது. சங்கனுக்கோ தனியா உட்கார்ந்திருக்கோமே என்று நினைத்துக் கொண்டே கீழே தூங்கி தூங்கி வழிந்தது. சற்று நேரத்தில் அக்கறையிலிருந்த முதலை இக்கரைக்கு வந்து நின்று, சங்கா, என்ன தூங்குற? தூங்கக்கூடாதுப்பா, உன்னை பார்க்கதான் வந்தேன். உன்னை எனக்கு ரொம்ப புடிச்சு போச்சு. வா, என் விளையாடலாம். ஒரு நாலஞ்சு பழத்தையும் எடுத்துக்கிட்டு வா என்று கூறியது. சங்கனுக்கும் மிகவும் மகிழ்ச்சி. இதுவரை யாருமே என்னை இப்படி கூப்பிட்டதில்லை. சங்கியைத் தவிர யாருமே என்கிட்ட இவ்வளவு பிரியமா நடந்துக்கல. நீ கூப்பிடுற எவ்வளவு பெரிய மனசு உனக்கு என்று சொல்லிவிட்டு பழத்தை பறித்துக்கொண்டு கீழே மெல்ல வந்தது. பழங்களை முதலைக்கு கொடுத்தது. பழத்தை ருசித்து தின்றுவிட்டு, சங்கா, என் முதுகுல ஏறி தண்ணில உன்னை நான் அங்கேயும் இங்கேயும் கூட்டிட்டு போறேன் பாரு என்று சொல்லவும் முதலை முதுகில் சங்கன் ஏறிக்கொண்டான். முதலை அங்கும் இங்கும் அலைந்தது. சங்கனுக்கும் மிகவும் மகிழ்ச்சி. என் நண்பன் எவ்வளவு பெரியவன், இவனை போய் முரடன் என்று கூறுகிறார்களே, எவ்வளவு நல்லவனாயிருக்கான். இப்படித்தான் எல்லாரும் ஒருத்தவங்கள தப்பு தப்பா பேசுறாங்க என்று கூறிக்கொண்டு முதலையுடன் விளையாடியது. சற்று நேரத்தில் சங்கனை முதலை கரையில் இறக்கி, நான் கிளம்புறேன், ஒரு நாலஞ்சு பழம் கொடுக்கிறியா? உன்னை பத்தி பெருமையா என் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லியிருக்கேன் என்று கூறவே அதற்கு சங்கன், நாலஞ்சென்ன, இதோ பாரு எத்தனை பழம் தரேன் என்று ஒரு கூடை பழம் எடுத்து போட்டது. அதை வாங்கிக் கொண்டு முதலை அக்கறைக்குச் சென்றது. சென்று மனைவியிடம் பழங்களை தந்தது. மனைவி முதலை மிகவும் சோர்வாக படுத்திருந்தது. ஏம்மா இப்படி படுத்து கிடக்க? உனக்காகத்தானே இவ்வளவு அலைஞ்சு திரிஞ்சு வாங்கிட்டு வந்திருக்கேன். பழங்களை சாப்பிடுமா, அப்பதான் உடம்பு தேறும் என்று கூறவே மனைவி முதலை, இப்பதாங்க வைத்தியர் வந்துட்டு போறாரு, உடம்பு அப்படியேதான் இருக்கு, தேற மாட்டேங்குது, ரத்தம் அதிகரிக்க இளம் கறியா சாப்பிடணும்னு சொன்னாரு. இதயத்தில்தான் ரத்தம் அதிகமாக இருக்கும், அதை சாப்பிட்டால் ரத்தம் அதிகமா வருமாம். நம்ம எங்க போறது? இந்த பக்கம்தான் எந்த உயிரினமும் கிடைக்கலை, அங்கேயும் வெறும் பழமா இருக்குங்கிறீங்க. பார்ப்போம் பார்ப்போம் என்று கூடி மிகவும் சோகமாக பழத்தை தின்றது.
தின்று கொண்டு இருக்கும் பொழுதே, எங்க எனக்கு ஒரு யோசனை வருது, தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே? எங்கேயோ அவர் சங்கன் சங்கன் என்று சொல்கிறீர்களே, மெதுவா அழைச்சிட்டு வாங்க. கொஞ்ச நாள் பழம் சாப்பிட நம்மளுக்கு இவ்வளவு தெம்பு கிடைக்கிறப்ப அதையே எப்பொழுதும் சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் அவனுக்கு எப்படி இருக்கும் என்று ஒரே போடா போட்டுச்சாம். முதலை, ஏய் என்னடி இப்படி சொல்ற? ஆயிரம் இருந்தாலும் அவன் நம்மளுக்கு உதவி செய்கிறான், அவனை போய் கொண்டு வா என்று சொல்கிறாய் அப்படின்னு அதிர்ச்சியுடன் பதிலளித்ததாம். எங்க நமக்கு பொறக்க போற பிள்ளையெல்லாம் வாழ வேண்டாமா? அதுக்கு தெம்பா இருக்க வேண்டாம். நான் எனக்காகவா கேட்கிறேன்? உங்க வாரிசுதானே வயித்துல வளர்ந்து. நானா திங்க போறேன்? நான் சாப்பிடுற சக்தி எல்லாம் அதுக்கு சேரப்போகுது. அதுங்க பொறந்து ஆளாகி நம்மள பாத்துக்கும். அதுக்காகத்தான் சொல்றேன். இதுல எல்லாம் நியாய தர்மம் பார்க்க கூடாது. நம்ம எல்லாம் விலங்கு அடிச்சு சாப்பிடுற ஜீவன்தான். இந்த நண்பன் போனா இன்னொரு நண்பன் வருவான். ஆனா நம்ம உடம்பு போனா வருமா? போங்க, போய் அழைச்சிட்டு வாங்க என்று கூறவே மனம் தடுமாறிய முதலை, சரி போ, உனக்காகவா கேட்கிறேன்? நம்ம வம்சமே வாழணும்னு நினைக்கிற, போயிட்டு வரேன். ஆனா சங்கன்தான் பாவம் என்று கூறி அக்கறைக்குச் சென்றது முதலை. அங்கு சங்கன் மட்டுமே மரக்கிளையில் படுத்து உறங்கிக் கொண்டிருந்தான். அவனது நண்பன் அப்பொழுது அங்கு இல்லை. நண்பா, என்ன செய்யற? உனக்கு என்ன பக்கத்திலேயே பழம் இருக்கு. நீ அங்கேயும் இங்கும் அலைய வேண்டியதில்லை. நீ நிம்மதியா இருக்க. என்ன பாரு, இங்கேயும் அங்கேயும் அலைய வேண்டியதா இருக்கு என்று கூறியது அந்த முதலை. நீ தனியாதானே இங்க இருக்க? வா, எங்க இடத்துக்கு போலாம். இதைவிட பல விஷயங்கள் அங்கு இருக்கு. என் மனைவி உன்னை பற்றி மிகவும் பெருமைப்பட்டு உனக்கு மிகப்பெரிய விருந்து தயாரித்துக் கொண்டிருக்கிறார். வா, சென்று வரலாம் என்று கூறியது. சங்கனும் முதலை முதுகில் ஏறிக்கொண்டது. நதியின் பாதி தூரம் போய்க் கொண்டிருக்கும் பொழுது முதலை, சங்கா, உனக்கு நீச்சல் தெரியுமா என்று கேட்டது. எங்க, என் அம்மா அப்பா கத்துக் கொடுத்தப்போ நான் கத்துக்கல, நீச்சல் எல்லாம் எனக்கு தெரியாது என்று கூறியது. நல்லதா போச்சு என்று முதலை மனதிற்குள் நினைத்து கொண்டு அதன் கொடூர எண்ணம் சற்றே தலை தூக்க ஒரு ஆணவ சிரிப்பு சிரித்தது. சங்கா, நாம இப்ப எங்க போறோம்னு தெரியுமா? என் பொண்டாட்டிக்கு உன்னுடைய இதயம் வேண்டுமாம். பழத்தை சாப்பிடுற உனக்கு நிறைய தெம்பு இருக்குமாம் என்று சொன்னா. அதனால்தான் உன்னை கூட்டிட்டு போறேன் என்று கொடூரமாக சிரித்தது. சங்கனுக்கு ஒரே அதிர்ச்சி. அப்போது சங்கி கூறிய வார்த்தை சங்கனுக்கு நினைவில் வந்தது. கொடூரமானவர்களின் நாக்கு நயமாக பேசினாலும் புத்தி என்றும் மாறாது என்று சங்கி கூறியது சங்கனுக்கு நினைவில் வந்தது. போனது போகட்டும், ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம் என்று அமைதியாக முதலையிடம், சரி, முன்னாடியே சொல்லியிருந்தேனா இதயத்தை அங்கு வைத்துவிட்டு வந்திருக்க மாட்டேன். முந்தாநாள் பேஞ்ச மழையிலே என் இதயம் மொத்தமா நனைஞ்சிடுச்சு. அங்கு ஒரு குச்சில காய போட்டு வைத்திருந்தேன். சொல்லியிருந்தேனா எடுத்துட்டு வந்திருப்பேன். நண்பனுக்காக இது கூட பண்ணியிருக்க மாட்டேனா? இப்படி பண்ணிட்டியே என்று கூறியது.
நீந்திக் கொண்டிருந்த முதலை சற்று நின்று, என்ன இதயத்தை வைத்துவிட்டு வந்துட்டியா? என்னப்பா இப்படி பண்ணிட்ட? என் பொண்டாட்டி உன் இதயத்தை கேட்டால் நான் என்ன பண்றது? அதுதானே ரொம்ப முக்கியம் என்று கவலைப்பட்டது. அதற்கு சங்கன், நண்பா கவலைப்படாதே, வா, மரத்தில்தானே இருக்கு, போய் எடுத்துட்டு வந்துருவோம் என்று கூறவே முதலையும் அதுவும் சரிதான் என்று கூறிக்கொண்டு சங்கனின் இடத்திற்கு திரும்பிச் சென்றது. சங்கன் துள்ளி குதித்து மரத்தின் மீது அமர்ந்து கொண்டான். மரத்தின் மீது அமர்ந்த சங்கம், ஏய் முட்டாள் முதலையே, எவ்வளவு நம்பினேன், இப்படி எனக்கு துரோகம் செய்ய நினைத்தாயே, ஆள் உள்ள அளவுக்கு உனக்கு அறிவு இல்லை என்பது தெரிந்து போய்விட்டது. யாராவது இதயத்தை கழட்டி காய போடுவார்களா? அறிவை கழட்டி எங்கேயோ தொலைத்து விட்டாய் என்று நினைக்கிறேன் என்று சிரித்துக்கொண்டே கூறின. முதலை கவலையுடன் தண்ணீரில் இறங்கி மறைந்துவிட்டது. சங்கன் அப்பாடா என்று பெருமூச்சு விட்டான். ஏதோ தூரத்தில் இரண்டு உருவங்கள் நடந்து வருகிறது என்று உற்று பார்க்கிறான். சங்கன் சற்று தூரத்திலே சங்கி தன் காதலியை கைப்பிடித்து அழைத்து வரும் காட்சி கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது. எனக்கு எப்போ இதெல்லாம் நடக்கும் என்று தெரியலை என்று சோகமாக பழத்தை தின்றது. வாடா வாடா என்று ஆவலுடன் சங்கியை வரவேற்றது. ஒருவரது உருவத்தை வைத்து அறிவை எடை போடக்கூடாது என்பது இக்கதையின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளும் உண்மை. நன்றி, வணக்கம். இது போன்ற மேலும் பல கதைகளைக் காண லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மகிழ்ச்சி.